அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ னுஸல்லி அலா ரசூலில் கரீமி, அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு குழப்பங்களை தவிர்க்க வேண்டும். குழப்பங்கள் பற்றி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்கூட்டியே முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள். அவை ஏற்படுகின்ற போது அதற்கான தீர்வையும் வழிகாட்டலையும் இஸ்லாமிய ஷரியத் தெளிவாக்கியுள்ளது. மனித படுகொலைகள், இஸ்லாமியர்கள் மீதான விரோதிகளின் ஆதிக்கம், முஸ்லிம் சமூகம் அல்லோலப்படும் அமைதியற்ற சூழ்நிலை, தஜ்ஜாலின் குழப்பம், மனிதர்கள் மத்தியில் குழப்பம், தீய ஆட்சியாளர்கள், போர்கள், வறட்சி, எண்ணற்ற மரணங்கள், வட்டி, மது, பொய், விபச்சாரம் போன்ற அனாச்சாரங்கள் பெருகுதல், அறியாமை அதிகரித்தல், அறிவற்றோரை தலைவர்களாக எடுத்தல், குடும்பம், அண்டை அயலர் சண்டை, இன்னும் அறிவு கைப்பற்றுதல், நில அதிர்வுகள் அதிகரிக்கும், காலம் நெருங்கும், குழப்பங்கள் அதிகரிக்கும், கொலை கலாச்சாரம் அதிகரிக்கும், செல்வம் பெருகி வழியும். இந்த நிலை வராமல் மறுமை நாள் ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். நபியின் அந்தரங்க செயலாளர் என அறியப்பட்ட ஹுதைஃபா இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இரண்டாம் கலிஃபா ஆன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குழப்பங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, அதை அறிவிக்குமாறு கேட்டாங்க. அப்ப ஒரு மனிதருக்கு அவரது குடும்பத்தில் ஏற்படும் குழப்பம், அதற்கு தொழுகை, நோன்பு, தர்மம், நம்பிக்கை, நன்மையை ஏவுதல், தீமையை தடுத்தல் ஆகிய காரியங்கள் வந்து பரிகாரமா அமையும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனை அறிவித்ததும் கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் வந்து இதை பத்தி கேட்கல, மாறாக கடல் அலை போன்று வீசுகின்ற குழப்பங்களை பற்றி தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க. அதுக்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அமீருல் மோமினின் அவர்களே, உங்களுக்கும் அதற்கும் இடையில் மூடப்பட்ட வாயில் ஒன்று உள்ளது, அது பற்றி நீங்கள் அலட்டிக் கொள்ள வேண்டாம் என கூறினார்கள். குழப்பங்களின் வாயில்களை அடைப்பவராக தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்பட்டாங்க. அதாவது குழப்பங்கள் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாவே பயப்படும். எப்படியாப்பட்ட குழப்பவாதியும் இவங்க முன்னாடி இது குழப்பத்தை உண்டு பண்ணோம் அப்படின்னா அவங்க கொடுக்குற தண்டனையை பார்த்து அவங்களுக்கு வந்து பயப்படும். அந்த குழப்பத்தை உண்டு பண்றதுன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து ரொம்ப பயந்தவங்களா இருந்தாங்க. குழப்பங்கள் வந்து நிகழ்ந்தே தீரும். அவை வந்து உலகத்தில் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. அவை நிகழும் போது எவராலும் அவற்றை தடுத்து நிறுத்தவும் முடியாது. அப்ப வந்து நம்ம வந்து குழப்பங்கள் ஏற்படும் போது நம்ம வந்து ஈமான்ல வந்து நம்ம உறுதியா இருக்கணும். ஈமான்ல உறுதியா இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த குழப்பத்துல இருந்து நமக்கு வந்து இது கிடைக்கும்.
மிக கொடுமையான ஆட்சியாளனா இருந்த ஃப்ரௌன் அவங்க காலத்துல வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு அடிமை பெண் வந்து வேலை பார்த்தாங்க. அவங்க பேர் வந்து மாசித்தார் அலி அல்லாஹ் அன்ஹு. அவங்க வந்து ஃப்ரௌனுடைய அனைத்து வேலைகளும் வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் பார்க்க, அவங்க சொந்தக்காரங்க எல்லாத்துலேயுமே அவங்க தான் எல்லாம் எடுத்து செய்வாங்க. அந்த அந்த குழந்தைங்களுக்கு செய்யறதுல இருந்து அவங்க வீட்டு வேலையை பார்க்கறதுல இருந்து எல்லாமே அவங்க தான் கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு தடவை அவங்க ஃப்ரௌனுடைய பசங்களுக்கு தலைவாரி கொண்டு இருக்கும்போது வந்து அந்த சீப்பை வந்து கீழே விழுந்துருது. அந்த சீப்பு கீழே இருந்தோடனே அதை எடுத்து மறுபடியும் தலை சீவ ஆரம்பிக்கும் போது வந்து பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே ஃப்ரௌனுடைய ஆட்சியில் வந்து அவங்க கிட்ட வேலை செய்யற யாருமே அவனை தவிர வேற யாரையுமே வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தான். அப்ப இவங்க வந்து பிஸ்மில்லா சொல்றதை பார்த்துட்டு அந்த பசங்க வந்து கேட்குறாங்க, நீங்க என்ன பிஸ்மில்லான்னு சொல்றீங்க, அப்ப நீங்க எங்க அத்தாவை வந்து நீங்க அல்லாவா நீங்க நினைக்கலையா அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து உங்க அத்தாவெல்லாம் அல்லாவா ஏத்துக்கல, என்னையும் உன்னையும் உங்க அத்தாவை எல்லாத்தையும் படைச்ச அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் நான் வணங்குவேன், உங்க அத்தா இது பண்ணி நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பசங்க வந்து எவ்வளவோ சொல்லுதுங்க. அப்ப கூட அவங்க வந்து அந்த இதுல வந்து இது பண்ணல. இந்த செய்தியை வந்து ஃபிரௌன் கிட்ட வந்து அந்த பசங்க சொல்லிடுறாங்க, உங்களோட வேலையாட்கள்ல உங்களோட வீட்டுல உங்களையே மதிக்காத ஆள் இருக்காங்க, உங்களை வணங்கலை, நீங்க இல்ல அல்ல அப்படின்னு சொல்ற ஒரு ஆளை நீங்க வேலைக்கு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப வந்து அவங்கள அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்கள குடும்பத்தையே அப்படியே கூட்டிட்டு வர சொல்றாங்க. அப்ப குடும்பத்தையே வந்த உடனே அப்ப வந்து அங்க வந்து எண்ணெய் சட்டியை வந்து நல்லா கொதிக்க வைக்கிறாங்க. நீ வந்து எண்ணெய் அல்லான்னு ஏத்துக்கல அப்படின்னாக்கா நான் வந்து உங்க குடும்பத்தையே அப்படியே எண்ணெயில போட்டு சித்திரவதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து அவங்க எவ்வளவோ சொல்லியும் அந்த மாசித்தார் அலி அல்லாஹ் அவங்க வந்து ஈமான்ல உறுதியா இருந்து, நீங்க என்ன சொன்னாலும் சரி அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, உங்களை இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது அவங்கள அவங்க கணவரை போடுறாங்க, அப்புறம் குழந்தைய போடுறாங்க, அப்புறம் வந்து கை குழந்தை ஒண்ணு வச்சிருந்தாங்க கையில. அப்ப அந்த குழந்தையும் போட போனாங்க. இந்த குழந்தையும் நான் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் வந்துருது. பச்சை குழந்தை எண்ணெயில போடும்போது யாருக்கா இருந்தாலும் ஒரு தடுமாற்றம் வரும் இல்லையா? அப்ப வந்து மாசித்தார் அலி அல்லாஹ் வந்து ஒரு கடி பின்னாடி போறாங்க. அப்ப கையில இருந்த குழந்தை வந்து பேசுது. அப்ப அந்த குழந்தை சொல்லுது, அம்மா நீங்க பயப்படாதீங்க, நம்ம இதுக்கு பயந்தோம் அப்படின்னாக்கா இதை விட அதிகமா எரியக்கூடிய நரகத்துல கொண்டு நம்மளை போட்டு சேர்த்துருவான். நம்ம இதை இவன் இதுக்கு பயந்து நம்ம இவனை அல்லாவா ஏத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம இணை வச்சது மாதிரி ஆயிரும். அதனால நீங்க பயப்படாதீங்க, உங்க மேல உள்ள போர்வையை சுத்திட்டு நீங்க அதுல விழுங்க, அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை வந்து பேசுது. அப்ப வந்து அப்புறம் அந்த மாசித்தார் அலி அல்லாஹ் அவங்க அல்லாஹ் கிட்ட பேசுறாங்க, ஏன் அல்லாஹ் நான் வந்து உன்கிட்ட ஒரு உதவி தேடுறேன் அப்படின்னு சொல்லி, நான் உதவின்னு கேட்ட உடனே நீ நினைப்ப இந்த இதுல இருந்து என்னை பாதுகாத்து கொள்ளு அப்படின்னு சொல்லி கேட்க போறதா நீ நினைப்ப, நான் அதை வந்து அதை கேட்கறதுக்காக நான் உன்னிடம் இது பண்ணல, நாங்கள் வந்து மௌத்தான பிறகு எங்கள் ரெண்டு பேரோட எலும்பை வந்து ஒரு தனி இடத்துல புதைக்கணும், இதை வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு இதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி துவா செய்வாங்க. அப்புறம் அதே இதை வந்து ஃப்ரௌனுடையும் சொல்லுவாங்க, இதே மாதிரி எங்கள் எலும்பை வந்து இது மாதிரி புதைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லி அவன் சொல்லிடுவான். அப்புறம் அதே மாதிரி விழுந்த உடனே அதே மாதிரி செஞ்சிருவாங்க. அப்போ மேராஜ் இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மேலே அந்த மேலே வானத்துக்கு போகும்போது ஒரு கஸ்தூரி மணம் வந்து வாசனை அடிக்குமா, இது எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்களாம், இது வந்து மாசித்தார் அலி அல்லாஹ் அவங்களுடைய அவங்க குழந்தையோட எலும்பு புதைக்கப்பட்ட இடத்துல இருந்து கியாமத் நாள் வரைக்கும் வரும் இந்த வாசனை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப அவன் எவ்வளவோ குழப்பத்தை உண்டு பண்றவன், அவன் சொல்லியிருந்தா நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், அந்த சூழ்நிலையில எல்லாம் டக்குன்னு மாறதான் செய்வான். அந்த குழப்பத்தினால சரி இப்ப இதுல போட்டுருவான் அதில் போட்டுருவான்னு நம்ம என்ன பண்ணுவோம், பின் வாங்கிடுவோம். ஆனா அவங்க ஈமான்ல உறுதியா இருந்து அதில் வந்து இது பண்ணாங்க. அப்புறம் வந்து இன்னொரு குழப்பம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து போருக்கு போயிட்டு வரும்போது, எப்போ போருக்கு போயிட்டு வரும்போது, எப்பவும் போருக்கு போனாவே வரும்போது ஒரு இடத்துல இருந்து இரவு ஆயிருச்சு, நைட்டு தங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல தங்கிடுறாங்க. தங்கிட்டு அவங்க வந்து காலையில எழுந்துச்சு காலை கடனுக்காக போகும்போது ஐஷா ரலியல்லாஹு உள்ள வந்து உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து அந்த இதை தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த இதை என்னது இந்த பல்லாக்கா அது என்னவோ சொல்லுவாங்க, அதை தூக்கிட்டு போகும்போது சரி உள்ளதான் இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா அவங்க வந்து ஒல்லியா இருப்பாங்கல்ல, அதனால வெயிட்டு தெரிய மாட்டாங்க. வெயிட்டான ஆளா இருந்தாக்கா உள்ள இருக்கிறது இல்லாதது தெரியும், அதனால அதை தூக்கிட்டு போயிடுவாங்க. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து போயிட்டு வரும்போது பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாம் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இது கவலையில அங்கேயே இருப்பாங்க. அப்ப அந்த அப்ப உள்ள காலகட்டத்துல வந்து போருக்கு போனாங்க அப்படின்னாக்கா, போருக்கு போயிட்டு வரும்போது எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு செக் பண்றதுக்காக சஹாபாக்கள் வந்து ஒரு சஹாபாக்கள் வந்து செக் பண்ணுவாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும் அங்கே இருந்துடுறாங்க. அவங்கள கூட்டிட்டு வரும்போது இதை பார்த்த ஒரு நயவஞ்சகர் சொல்லுவான், தப்பு பண்ணிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் தப்பான இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி குழப்பத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஊர் முச்சதும் சொல்லிடுவாப்புல. இது ஐஷா நாயத்தை பத்தி குழப்பத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தப்பான ஒரு இது சொல்லி இது பண்ணிடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, இது மாதிரி ஆயிடுச்சு அப்படி இப்படின்ட்டு. அப்ப நான் அப்ப உள்ள காலகட்டத்தில் வந்து 3 சாட்சிகள் இருந்தாவே அந்த இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். நிறைய பேர் அந்த முஸ்லீம்கள் வச்சுக்கிட்டு இந்த நயவஞ்சகார்கள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சொல்லவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே வந்து என்ன பண்றது அப்படின்னு தெரியல. என்ன பண்றது, அவங்களுக்கு பதிலும் சொல்ல முடியல. இப்படி சொல்லும் போது அவங்களால எந்த பதிலுமே சொல்ல அமைதியாவே இருந்தாங்க. அப்ப இதை நான் ஐசா நாயத்துல சொல்லும் போது நீங்களுமா அதை நம்புறீங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க எந்த பதிலுமே சொல்லலை.
அவங்களே குழப்பத்துல தான் இருந்தாங்க. அப்ப வந்து நான் ஆயிஷா நாயகி வந்து அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க. அல்லாஹ்விடத்துல இந்த மாதிரி பழி வந்துச்சு அப்படின்னு சொல்லி துவா செய்யும் போது அல்லாஹ் தாலாவே ஒரு ஆயத்தை இறக்கி அவங்க வந்து உண்மையானவங்க, சுத்தமானவங்க அப்படின்னு சொல்லி ஆயத்தே இறங்குது. அதுக்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒரு நம்பிக்கை வருது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே யாரையும் எது இது பண்ண முடியாது, அவங்க மனைவிக்கு வந்த இதையே அந்த குழப்பத்தை உண்டு பண்ணி அந்த அளவுக்கு இது பண்றாங்க அப்படிங்கும்போது நம்மளாம் சாதாரண ஆளுதான். இப்ப ஏகப்பட்ட குழப்பவாதிகள் வந்து இருக்காங்க. இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க, தர்காவுக்கு போகாதீங்க, அப்படி இப்படின்னு எவ்வளவோ குழப்பங்கள் உண்டு பண்ணாங்க. எவ்வளவோ குழப்பம் உண்டு பண்ணாலும் நம்மளோட ஈமான் நம்மளோட இதுல உறுதியா இருந்து நமக்கு என்ன தோணுதோ அப்படின்னு சொல்லி நம்ம செய்யணும். இல்ல, சில நேரங்கள் குழப்பங்கள் நிகழ்ந்த ஆபத்தான நிலையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என கூறுவார்கள். சில நேரங்கள்ல சுப்ஹானல்லாஹ் என்று கூறுவாங்க. சில நேரங்கள்ல அல்லாஹ் அக்பர் என்று கூறுவாங்க. அவுது பில்லாஹி மின் ஃபித்னி, குழப்பங்களில் இருந்து அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறோம் என்றோ, அவுது பில்லாஹி மின் ஃபித்னி, குழப்பங்களிலிருந்து அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறோம் என்று கூற வேண்டும். இணை வைத்த நிலையில் மரணித்த மனிதர்கள் வந்து மண்ணறையில வேதனை செய்யப்படுவது பற்றியும் மண்ணறையில் ஏற்படவிருக்கும் சோதனை பற்றியும் நபித்தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பின்வரும் குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுபவர்களாக தான் இருந்தாங்க ஏன்னா அண்ணா ஐஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அறிவிக்கின்றாங்க. அல்லாஹ்வே உன்னிடம் சோம்பேறித்தனம், முதுமை, பாவம் செய்வது, கடன் தொல்லை, மண்ணறையின் ஃபித்னா, மண்ணறையின் வேதனை, நரகத்தின் சோதனை, நரக வேதனை ஆகியவற்றிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். இன்னும் உன்னிடம் மறுமையின் சோதனை, தஜ்ஜாலின் குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க. குழப்பங்கள் ஏற்படும், அறிந்து கொள்ளுங்கள், குழப்பங்கள் நடந்தே தீரும். அப்போது அமர்ந்திருப்பவர் நடப்பவரை விட சிறந்தவராவார். அதன் பக்கம் நடப்பவர் அதன் அளவில் சென்றவரை விட சிறந்தவராவார். அறிந்து கொள்ளுங்கள், குழப்பங்கள் இறங்கினால் அல்லது நிகழ்ந்தால் யாரிடம் ஒட்டகம் இருக்கின்றதோ அவர் அவரது ஒட்டகத்துடன் சேர்ந்து கொள்ளுங்கள். யாரிடம் ஆட்டு மந்தைகள் இருக்கின்றதோ அவர் தனது ஆடுகளுடன் சேர்ந்து கொள்ளவும். யாரிடம் சொந்தமான காணிகள் இருக்கின்றதோ அவர் தனது காணியில் ஒதுங்கி வாழ்ந்து கொள்ளவும். ஒருவர் பாதுகாப்பை விரும்பினால் அவரது வாளின் கூரை நிலத்தில் தட்டி உடைத்துக் கொள்ளுங்கள்.
என்று தன்னை பாதுகாத்துக் கொள்ளவும் என்று சொல்ல, அல்லாஹ்வே நான் எத்தி வைத்து விட்டேன், அல்லாஹ்வே நான் எத்தி வைத்து விட்டேன், அல்லாஹ்வே நான் எத்தி வைத்து விட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க. அப்போது ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் விரும்பாமல் வற்புறுத்தப்பட்டவனாக ஒரு அணியில் சேர்ந்து போராட நான் பணிக்கப்பட்டிருக்க, யாரோ ஒரு மனிதன் என்னை அவனது ஈட்டினால் அல்லது அம்பினால் என்னை தாக்கிவிட்டால் எனது நிலை என்ன என்று கேட்டார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து, அவனது பாவத்தையும் உனது பாவத்தையும் சுமந்து கொண்டு நரகில் நுழைவான் என பதிலளித்தார்கள். முஃமினாக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் சோதிக்கப்படுவது இறை நியதி. நபிமார்கள் நல்லடியார்கள் அனைவரும் சோதிக்கப்பட்டனர். அதில் அவர்கள் பொறுமையாக இருந்து அல்லாஹ்வின் உதவியுடன் வெற்றி பெற்றார்கள். நம்மையும் குழப்பங்களிலிருந்து தவிர்த்து வெற்றி பெற வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. வாயிலே தஃபானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.